HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம். கன்னி ராசிக்கு இந்த வருஷம் எல்லாமே சிம்ம ராசி மாதிரி எல்லாம் கலவையான பலன்கள் தான் இந்த வருஷம் கன்னி ராசிக்கு நடக்க போகுது. பட் ஆனால் அது உங்களுக்கு கலவையான பலனாக இருந்தால் கூட முக்கியமான சில முக்கியமான நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த வருஷம் அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலையும் ஃபினான்ஷியல் காசு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி உங்களுடைய ராசிக்கு ஏழில் இருக்கார் இல்லையா, உங்களுக்கு கண்டக சனி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டக சனி நடக்குது. இந்த கண்டக சனி ப்ளஸ் பத்தில் குரு. பொதுவாக பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. குரு பத்தில் இருந்தார் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை தொய்வு ஏற்படும். அதான் நம்மளே இவ்வளோ நாள் நம்ம நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். நம்மளே வந்து பத்தில் குரு வந்தோடனே அட என்னடா எத்தனை வருஷம் பண்ணி பண்ணி என்ன பிரயோஜனம், ஒன்றுமே இல்லை, இதே வேலை தான் இதே இடம் தான் நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சலிப்பு தட்டிடும். அதனால தான் குரு பத்தில் இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்கிறது இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு வரப்போகிறாரு. பதினோராம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து இந்த கண்டக சனி அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். இப்போ உங்களுக்கு ராசிக்கு ஏழு சனி திக்பலமாக இருக்கார். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழில் சனி இருந்தால் திக்பலம். அது மாதிரி இப்போ உங்களுக்கு ராசிக்கு ஏழு கோச்சாரத்தில் திக்பலமாக இருக்கிறதுனால அந்த திக்பலம் பெற்ற சனியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியலுடைய லெவல் முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய குரு பகவான் வந்து உங்களோட சனியை பார்ப்பார். திக்பலம் பெற்ற சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு கடன் சுமை குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணமான கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஏன்னா குரு வந்து பதினோராம் இடத்துலேருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறாரு ஜூன் மாதத்துக்கு பிறகு. ஸோ ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது அது உச்சம் பெற்று பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை இப்போ உங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் உங்கள் உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கூட அது சுபப்பிரசவமாக மாறக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்ண நல்ல அந்யோன்யம் ஏற்படும். அது மாதிரி வேலையில் சில சவால்கள் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டுடைய நடுப்பகுதி உங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபமும் பிஸ்னஸில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த வேலையில் ஒரு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் ரெகக்னைஸ் கிடைக்கும். ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும்.
இந்த வருஷம் உங்களுக்கு திடீர் செலவுகள் அதிகமாக வர்றதுனால நீங்கள் ஃபினான்ஷியல் லெவலில் கொஞ்சம் ஒரு சேமிப்பு இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா திடீர் திடீர் செலவுகள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத செலவுகளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த செலவுகள் மூலிமா அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு முக்கியமான செலவுகள், அந்த செலவுக்கு உங்களுக்கு பணம் இல்லாத மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் நீங்கள் கடன் யாருக்கா கொடுத்து அந்த கடன் வெளியில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, கடன் வாங்கினவங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு அவங்களே அந்த வாங்கின காசை திருப்பி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டைம் அந்த டைம் தான். ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்து அவங்க திருப்பி கொடுக்கல, சார் இல்லை சார் நான் பக்கத்தில் பணம் வாங்கி கொடுத்தேன் இவரை நம்பி, இவர் கடைசியில் ஏமாற்றிட்டார், அவர் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னால், அவர் இந்த உங்களுக்கு உங்கள்கிட்ட யாரெல்லாம் காசு வாங்கினாங்களோ கடனுக்கு வாங்கினாங்களோ அவங்களாம் அந்த கடனை உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அதேமாதிரி நீங்கள் எங்கேயோ வெளியில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடக்கிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஆண்டாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். மோஸ்ட்லி நீங்கள் கடன் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ராசியை பார்க்குறாரு ஒன்று, அந்த ராசியை சனி பார்த்தாலுமே உங்களுடைய குரு அந்த சனியை பார்க்குறாரு இல்லையா? அப்போ அந்த பார்க்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னு கடன் வாங்கக்கூடிய எண்ணத்தை கொடுப்பார். சனி ஆறு கூடையவர் இல்லையா? அப்போ இன்னும் அதிகமாக கடன் வாங்கலான்ற எண்ணத்தை அந்த குரு உருவாக்குவார். ஏன்னா பதினொன்றில் குரு இருக்கும்போது நமக்கு நிறையா சம்பாத்தியம் வருது, நமக்கு நிறைய லாபம் வருது, அதனால் கடன் வாங்கலாம் அப்படின்ற அந்த எண்ணத்தை கொடுப்பார். அதனால் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அது மாதிரி சனி வந்து ஆறாம் இடத்து அதிபதி, அஞ்சுக்கும் ஆறுக்கு அதிபதி சனின்றதுனால ஆறாம் இடம்ன்றது சொத்து தகராறு, நிலத்தகராறு. அப்போது இந்த குரு பார்க்கறதுனால இந்த சொத்து தகராறு, நிலத்தகராறு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் காசை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சொத்து சம்மந்தமான விஷயங்களை காசை செலவு பண்ணுறதுக்கோ, இல்லை வந்து இல்லை நான் லேண்டு வாங்கியிருக்கேன், அந்த லேண்டில் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, அவர் வந்து என்னோடய லேண்டுன்னு சொல்லி என்னோடய லேண்டை அவங்க வந்து எடுத்துக்க பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அந்த ட இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் காசை செலவு பண்ணணும். கோர்ட்டு கேஸு இதுக்கெல்லாம் நீங்கள் காசை செலவு பண்ணுறதுக்கான ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி பிறகு. ஆனால் நீங்கள் அந்த காசை நீங்கள் செலவு பண்ணால் கூட அந்த காசு உங்களுக்கு ஒர்த்து, அந்த செலவு நல்ல ஒர்த்தாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி என்னுடைய லேண்டை ஒரு இது எடுத்துக்கிட்டு அவர் லேண்டுன்னு சொல்கிறாருன்னு யாராவது உங்களுக்கு லேண்டை அபகரித்து பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் கோர்ட்டு கேஸ் மூலிமா போகும்போது உங்களுக்கு சாதகமாக தான் இந்த வழக்கு அமையும், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஸோ நீங்கள் செலவு பண்ணுறது விரயமாக இருந்தால் கூட அந்த விரயத்துக்கான ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் அடைவீங்க. இந்த மாதிரி திருமணமான கன்னிராசி நேயர்கள்லாம் அவங்க வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறது நல்லது. ஏன்னா சனி அங்கே இருக்கிறார் இல்லையா? சனி அங்கே இருக்கும்போது சனியுமே கலகத்துக்கு ஒரு முக்கியமான கிரகம். அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் அந்த கலகம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏற்படுத்தி விட்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது நீங்கள் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக பேசிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் மற்றவங்களால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதே மாதிரி தாய் வழி உறவுகளில் யாராவது பிரச்சனைகள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஹெல்த் விஷயத்தில் ரொம்பவே நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா கண்டக சனி பொதுவாக அஷ்டம சனி வந்து கடனை மட்டுமே கொடுக்கும். இல்லை ஒரு சனி தசை சனி புக்தி உள்ள உங்கள் ஜாதகத்துலேயே சனி எட்டில் இருந்ததுன்னா சின்ன சின்ன ஒரு கண்டங்களை கொடுக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அஷ்டம சனின்றது உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிரச்சனையை அவமானங்களை கொடுக்குமே தவிர உங்களுக்கு கண்டங்களை அதிகமாக கொடுக்கறது அஷ்டம சனியோட இந்த கண்டக சனி தான். அதை ஏழு இருக்கக்கூடிய சனி தான் பெரிய பிரச்சனை கொடுப்பார். அப்போது இந்த குரு பார்வை சனிக்கு வரும்போது அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸாமில் கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை வரும் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்கப்புறம் யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் உடல் நலில் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா கன்னி ராசின்றது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. அப்போ பொதுவாகவே கன்னிராசி கன்னி லக்னங்களுக்கு அதிகமான நோய் வரதுக்கு இயற்கையிலே சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் கவனமாக இருந்து உங்களுடைய உடல் நலத்தை ரொம்பவே பாதுகாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்பப்போ நீங்கள் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாகவோ இல்லை ஒரு மெடிடேஷன் யோகா பண்ணுறது மூலியமாகவோ உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கன்னி ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதன்கிழமை அன்றைக்கி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா கன்னி ராசின்றது புதனுடைய வீடு, புதன் உச்சமாக இருக்கக்கூடிய வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி விநாயகருடைய நீங்கள் ஜாதகம் நீங்கள் சில இடத்துல பார்த்துருப்பீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா விநாயகரே வந்து கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லப்படுது. ஸோ அதனால் புதன்கிழமை அன்னைக்கு கன்னி ராசின்றது புதனுடைய வீடுன்றதுனால புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு வாசலில் இருக்கக்கூடிய அந்த கோவில்கிட்டே ஏதாவது உங்களுக்கு பசு பசுமாடு இருந்ததுனாலோ இல்லை நீங்கள் ஒரு இந்த பசு மடத்துக்கு போயிட்டு அந்த பசு மாட்டுக்கு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு அகத்திக்கீரையோ இல்லை வாழைப்பழமோ உங்களால் முடிஞ்சது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு ஒரு நல்ல உங்களுக்கு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும்.